வாங்க ஐயா வணக்கம்.
வருவது வணக்கம்.
வணக்கம் அழகே.
தனக்கழகு வணங்குவது யாவருக்கும் அழகு.
வணங்குவது யாவருக்கும் அழகு. சபையை பார்த்தீங்களா? எப்பேற்பட்ட சபை?
சரியா இருக்கு. என்னடா
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சத்தம் போடாதீங்க, எரிச்சல் போடாதீங்க.
கொஞ்சம்
கெட்டிக்காரன் வந்துக்கிறான், நீங்க 10 பேர் பார்த்து அப்படியே சப்புன்னு விடுங்க. பேச முடியாத வார்த்தைடா.
வார்த்தை.
அதுதான் உனக்கு வாங்க. நான் வாங்க.
வாங்க ஐயா வணக்கம்.
வணக்கம் என்பது தனக்கழகு, வணங்குவது யாவருக்கும் அழகு.
ஆமா,
சபையை பார்த்தீர்களா? தேவ உலகத்திலே தேவ சபை, தில்லையிலே கனக சபை, வடலூரிலே வளராரியத்திய சத்திய திருஞான சபை.
தேவசபை, கனக சபை,
ஆமா,
ஆமா,
மூன்று சபைக்கும் வேண்டும் வந்த சபை பெரியோர்கள் நிறைந்த சபை.
பெரியோர்கள் இருந்த சபை.
ஆமா, இந்த சபை
ஆமா, இப்ப வந்தவர் நான் யாரு, என் பேர் என்ன, என் ஊர் என்ன, நான் எங்க இருந்து வரேன்?
நீ யாரு, உன் பேரு என்ன, நீ யாரு, நீ யாரு, நீ என்ன பண்ணுவ,
நீ எந்த ஊரு?
நீ எங்க இருந்து வருவ, உன்னை என்ன கண்டுபிடிக்கிறது எனக்கு தான் தெரியும்.
ஆமா, அதானே கேட்டேன்.
மட்டும்தான் தெரியும்.
ஆமா, நீ யாரு, உன்னுடைய பேரு, இதெல்லாம் சொன்னா உனக்கான வேலை.
சங்கிலி கொடுக்கறதால
சபையால காரணம் வந்து இப்படியாக விளக்கம்.
ஏவா, உன்னுடைய பேரு திசை என்பது 4, திக்கென்பது கோணங்கள்.
சரி. ஆமா. 8 கோணங்கள் 16.
ஆமாண்டா, கோமணம் 16, சடி துணி 27, கோணங்கள் 16.
ஆமா.
ஆமா, உனக்கு மொத்தம் திசை 4.
திசை 4.
உனக்கு எத்தனை பேரு?
ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு பெயர்.
ஆஹா, என்ன பேரா கண்ணு?
கிழக்கு மேற்கு, வடக்கு தெற்கு அப்படின்னு தெரிவிப்பார்கள்.
ஆஹா, ஆமா ஆமா.
கிழக்கே சென்று விட்டால் நான் தான் தொப்பை கொத்தாடி,
சைலண்ட் சைலண்ட். ஆளு சப்பையா இருந்தாலும் உனக்கு பேரு தொப்ப குத்தாடி.
தொப்பை கொத்தாடி.
தொப்ப கூத்தாடி 1, ரெண்டாவது
ஆமா. மேற்கே சென்று விட்டால் நான் தான் கெட்டியக்காரன்.
ஆமா.
கெட்டியக்காரன், அப்புறம் 3.
ஆமா. அப்படி வடக்கே சென்று விட்டால் நான் தான் சிரிப்பு நடிகர்,
ஆமா, ஐ சிறப்பு நடிகன்.
டாய்.
செருப்பு நடிகலடா, தொடப்ப கட்ட நடிகன்.
ஆமா.
சிரிப்பு நடிகர். ஆமா.
ஆமாம்பா.
தெற்கே சென்று விட்டால் அகட விகட ராயல் பப்பன்.
ஆய் பாபுல்.
ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு பெயர்.
ஆமா, 4 பேர் வச்சுருக்கிற.
ஆமா
அம்மா சாமர்த்தியப்பா.
வாணா.
நாலு பக்கமும் போய் சாமர்த்தியம் சாமர்த்தியம். உங்க அம்மா ஒரு ஆளு நாலு பக்கம் போய்க்கடா. எங்க அம்மா குண்டா இருக்கிறாங்களே, இன்னாத்துக்கு புண்ணியம்.
ஆமா. அதுதான் உடம்பு செய்யாத வீட்டுல லோல் போட்டு கிடக்குது. அது எங்கிருந்து போகும்?
உங்க அம்மா சாமர்த்தியம் பரவாயில்லையப்பா.
எங்க அம்மா சாமாத்தியமா
நாலு பக்கம் போய்க்கிறா பின்னா மொத்தம் 4 பேரு உனக்கு.
4 4 பேரா?
ஆமா.
அது கிடையாது. தேசங்கள் தோறும் பாஷைகள் வேறு.
வார்த்தைகள் வேறு. ஆமாப்பா.
இந்த மாபெரும் சமன்பாக கட்டிக்காரன் வந்தோம், உங்க மயிரை புடுங்க வந்தோம்.
எதுக்கு வந்திருக்கிறோம்? முதல்ல சொல்லிருக்க கூடாது கம்யூனிட்டி.
ஏங்க
ஏன்டா அவனா தண்ணி பாய்ச்சி வச்சிருப்பேன்,
ஏன்
ஆனா நீ வந்து நீ வாத்தியாரே கிடையாது போல.
உனக்கு புடுக்கிறதுக்கு ஈஸியா இருந்திருக்கும். ஏண்டா இல்ல அப்பா, ஏண்டா
நீ வாத்தியார் மேல பேசுற நீ.
இல்ல?
ஏண்டா இல்ல இல்ல, புள்ள கஷ்டப்படக்கூடாது, சின்னது பற்றி அவனா விட்டுருவானோன்னு சொல்லிட்டு அதுக்காக சொல்றேன்.
ஆமா. போகட்டும்.
ஆமா.
அப்படி இருந்த போதிலும் யாரை நோண்ட வேண்டும், யாரை வேண்டாம்?
ஆபா முந்தி முதலாக எப்பா மாதா பிதா குரு தெய்வம் இல்லையா?
குரு தெய்வம். ஆமா.
கோவிலுக்கு முடியாத தெய்வம் பேசாத தெய்வம், அது விக்கிரகம்.
பேசாத தெய்வம். ஆமா.
அமர்ந்திருக்கிறாங்க சபையை. இவங்கெல்லாம் கல்வியை கற்றோர், கருணை விட்டோர், நம்ம எல்லாம் பெற்றோர்.
நம்ம எல்லாம் பெற்றோர்.
மாதா பிதா குரு தெய்வம் இல்லையா? இவங்களை வேண்டினா யார் பத்த புள்ளியோ, உங்க அம்மா யார் யார போனாங்களோ, பொண்ணு பார்க்கடா 10 பேர் போயிருப்பாங்க இல்லையா?
வேண்டினார். ஆமா. ஆமா.
ஆமா பாயிண்ட் கரெக்டா புடிச்சு பேசுற.
ஓ, பொண்ணு பாக்க.
ஆமா, பொண்ணு பார்க்க போனா 10 பேர் போவாங்க.
ம். ஆமா.
10 பேர் போனாலும் நல்ல புள்ளியா பிறந்திருக்குது அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ஆஹா. ஆமா.
வேண்டுமானா ஒரு 5 10 கொடுப்பாங்க.
ம்.
நீ போகும்போது ஒரு பிய பொண்ணாக வாங்கி தரலாம்.
கொடுப்பாங்க. ஆமா, பீப்பு நாங்க தான் நான் வாங்கி போகணும்.
ஆமாடா, புள்ள அரியா புள்ளியாச்சே, அது கையில இந்த வந்து நேரம் பார்த்து நம்ம கையில காலில் எதுவும் கிடைக்கல பத்தியா, ஒரு 5 10 அப்படின்னு பேச முடியாத தெய்வம்.
ஆஹா. இன்னும் இது கிடைக்கல. ஒரு 5 10. ம். ஆமா.
இவங்களை வணங்குறியா?
வணங்கி விட்டேன்.
ஆமா.
ம். வந்தானா வந்தானம் வந்தாசானம் போவானும்.
ஏன்னா பையா மாணிக்கம், ஏண்டா ஏண்டா அப்படி போட்டு அடிக்கிற?
நேத்து என் உபயம் உனக்கு
ஆமா இல்லடா, அந்த புள்ள என்ன பண்ண சதீஷ், ஏண்டா சதீஷ் இவன் என்னடா சதீஷ் என்னடா பண்ண போட்டு அப்படி அடிக்கிற பையா?
இது ஏன் ஏன் அடிக்கிறேன்னு கேளு.
நானு அவரா?
ஏன் அடிக்கிறேன்னு கேளு. இவன் அடிய போறா நேத்து நான் வாங்கினேன்,
அதான் கேக்குறேன். இவன் உன் பையன் உன் தள்ள ஓடுது நேத்து.
ஓ,
அதனாலதான் இன்னைக்கு குமிரின் அவன
அவனை ஏற்கனவே குத்தி வருத்தவன் 1.5 லட்சம் ரூபாய் வாங்கும் போது எப்படி சொன்னான், இந்த சபையில என்ன தவிர வேற யாராச்சும் அடி வாங்கினா நான் கம்பெனிக்கே வரமாட்டேன் அப்படின்னு குத்தி வருத்தமா அவன்.
1.5 லட்சமா? ஆமா.
இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பி?
ஏண்டா
வந்தானா வந்தானா
ஆமா,
வந்தா சேனம்.
வந்தா இவங்கெல்லாம் போனா நமக்கு என்னடா வேலை?
ஆமா
இவங்கெல்லாம் போயிட்டாக்கா கவுன்சிலர் காலில் காசு கொடுப்பாரு.
நமக்கு என்ன வேலை? கவுன்சிலர் காசு கொடுப்பாரு உனக்கு.
வந்தானா வந்தானும்
வா அமர்ந்திருக்க முடியான மாதா பிதா குரு தெய்வம் தாய் தந்தமார்களை வணங்கி அவங்களால் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு மறுமுறையாக யார வணங்கி வேண்டும் தெரியுமா?
சபையில இருக்க முடியாத. ஆமாம், குரு தெய்வம். ஆமாம், கேட்டுக்கொண்டு. ஆஹா, யாரை?
மாட்டிக்கோன் தங்கை மதுரை விட்டு திலநகர் ஒரு ஆட்ட காரனுக்கு பெண்டாகினார்.
தங்கை ஆமா,
கொட்டி மகிழ்ந்திட கோட்டி யானை பெற்றிருந்தால் உமையவன் யானை முகம் படைத்த விநாயகர் பெருமானை ஆடுவோம் பாடுவோம் உண்ணுவோம் உறங்குவோம் கோவிலுக்கு செல்லுவோம் சாமியை கும்பிடுவோம் எதை எடுத்தாலும்.
ஆமா, ஆமா, பாடுவோம். ஆஹா, உறங்குவோம். ஆமா, காலையில் அவுத்து போட்டு ஓடுவோம்.
ஆமாண்டா, உனக்கு ஒரு கர்மகாரியம் நடக்கட்டுமே, அபகாரியம் சுபகாரியம் எது நடந்தாலும் சரி, ஐயர் வந்த உடனே ஜபிஷ்டு மஞ்சள் கொண்டுட்டு வா, பிள்ளையார் பிடிக்க வைக்கணும் அப்படின்னு அதுதான் பிள்ளைய அருகு தும்பை பச்சரிசி எல்லாம் சாட்டி வலஜாரி விஜாரியா வந்தா 3 கொட்டு கொட்டு சிறுவணங்கணும்.
கருமகாரி சலன். ஆமா, சாற்றி
எந்த வேலை செய்தாலும் ஒரு புது வீடு கட்டினாலும் பொன்னேறு கட்டினாலும் ஒரு திருக்கல்ல நடந்தாலும் உனக்கு ஒரு காரியம் நடந்தாலும் இல்லடா அபகாரியம் சுபகாரியம் நடந்தாலும் விநாயகர் பெருமானை வணங்கணும்.
மூன்று கொட்டு கொட்டு. ஆஹா, கட்டினாலும். ஆமா, எனக்கு தான் காரியம் நடக்கணும்.
அவரை வணங்கினால் விக்கிரம் வராமல் காப்பார்.
அப்படி
கல்யாண் வளர்கள்
தங்களுடைய பாதத்தில் சின்னஞ்சிறு பாலகன் ஒன்றும் தெரியாத.
எழுதுற எழுதுற எழுதுற.
கல்யாண் மலர்கள் ஓட்ட ஓட்டமா உழந்து கணேசன் மதத்தில் மனிதபடியால் சீரோட சிறப்போடு சிரஞ்சீவியாக அந்த புவியில் நீண்டு உடி காலமானி வாழ் கணேசன் பெருமான் உமக்கு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறோம்.
அப்படியே விநாயகா கோவியில் ஆஹா
எழுந்திரு ஐயா.
உங்கள் சித்தமன் பாக்கியம்.
ஏன் போது வச்சுட்டு போறீங்க கத்துங்க.
சைலன்ஸ்.
கூட்ட வச்சுட்டு
அது அவங்க ஊர் அப்படித்தான் பேசுவாங்க ஐயா, அவங்க ஊர் அப்படித்தான் பேசுவாங்க.
அவங்க ஊரு.
விநாயகா
இரு இரு ஐயா, கொஞ்சம் அமைதியா இருங்க.
சைலன்ஸ்.
சொல்லுவா. என்ன வரும்? என்ன ரெண்டு வாரம் வேணுமா?
எனக்கு இரண்டு வரம் வேண்டும்.
இரண்டு வாரம் என்ன வருமோ?
முதல் வரம், இந்த 11 கிராமத்திலே ஊரு செழிக்க வேண்டும், குற்ற மழை பெய்ய வேண்டும், நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், மக்கள் எல்லாம் சமமாக இருக்க.
அந்த ஒரு நகரத்தில் இந்த ஊரு செழிக்க வேண்டும், ஊற்ற மழை பெய்ய வேண்டும், நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், மக்கள் எல்லாம் மிக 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 சேமமா இருக்க வேண்டும்.
இது முதல் வரம்.
இது முதல் வரம்.
நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தில் தாள குற்றம், மேல குற்றம், சங்கீத குற்றம், அடியன் பப்புனு குற்றம்
தாள குற்றம், மேல குற்றம், சங்கீத குற்றம். பப்பனுடைய குற்றம் நிறைய இருக்கும்.
நிறைய இருக்கும்.
மின்சொல் பென்சொல் ஆயிடும்.
ஆமா, என்ன சொல்லுவோம், பின்னால சொல்லுவோம்.
பின்னால சொல்ல சொல்ல முன்ன சொல்லுவோம், முன்ன சொல்ல சொல்ல பின்னால சொல்லுவோம். அது நிறைய தவறு இருக்கும்.
ஆமா, யாதொரு குற்றங்கள் இருந்த போதிலும் ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
விக்கலங்கள் வராமல், தொந்தரவுகள் ஏறாமல், கஷ்டங்கள் வராமல் இந்த கணேச எம்பெருமான் நாடகத்தை முன்னதாக அமர்ந்து நல்ல ஆசை தர அச்சமின்றி நாடகத்தை நடத்துங்கள்.
வராமல் ஏறாமல் ஆஹா எம்பெருமான் அமர்ந்து நாடக ஆசிரியர் ஒருவர் நாடகம் தெரிவிப்பார்.
உயர்க்கு ஓர் உயிராய், உயர்க்கு ஓர் உயிராய், வருவாரோ. தம்பி தமையல் துறையாமோ, தம்பி தமையல் துறையாமோ, மழை வருவாரோ. உமர் வரவான் திருத்தணிகை, உமர் வரவான் திருத்தணிகை, உயிர்மா மலை மேல் போற்றி.
உங்க குடலை எடுக்காமல், உங்க குடலை எடுக்காமல், உங்க உடலை எடுத்தேனே.
வாங்கய்யா வணக்கம்.
மாதா பிதா குரு தெய்வம் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் திருமுறாரம் 50 அச்சாட்சரம் 60 கலைக்கான தருத தத்துவ நன்னூல் அகரால் சிக்கர கற்றுள்ள பெரிய மகான்கள்.
குரு தெய்வம் அச்சாச்சரம் பெரிய மகான்கள்.
இவங்க எழுந்து ஒரு கேள்வி கேட்டா நம்மளால பதில் சொல்ல திருப்ப கிடையாது.
ஆமா, சிரமம் கிடையாது,
காணாத வேண்டதெல்லாம் கத்தலாம், கற்றோர்வன் கோணாமல் வாய்த்திருக்க கூடாது, நானாமல் பேச்சு பேச்சு பெருமன் அந்த கால் கீச்சு கீச்சுமா கிளிப்பிள்ளை.
கூடாது. கிளிப்பிள்ளை.
இவனா ஒரு பூனைக்கு சமம், நம்மளா ஒரு கிளிக்கு சமம்.
ஆமா, கிளிக்கு சமம். ஆஹா,
பூனையை கண்டா கிளியானது எப்படி பதுங்கி பங்கெடுக்குதோ அத்தன்மை போல் இந்த அடியவர்கள் நாடக நண்பர்கள் தற்சமயம் குறைபாடு இல்லாம எந்த தொழிலும் செய்ய முடியாது.
பங்கெடுக்கிறதோ தன்மை போல். ஆமா, ஆஹா, ஆமா, இல்லாம ஆஹா,
அப்பேற்பட்ட மகா குறிப்பிடங்கள் இவருடைய பாதார விந்தத்திற்கும் எள்ளுக்குள் எலிபோலும் கண்ணுக்குள் அமைவலும் எங்கும் பராமரிக்கூடிய உலக நமோ நாராயணன் எம்பெருமானை பாதார வந்திருக்கும்.
குருபிடங்கள் பாதத்திற்கும். ஆஹா, இவை போலும் நாராயணன். ஆஹா, உகந்த தெய்வம்
இன்று இரவு கேளைக்கு வந்தைவா அரைக்கும் அரணைக்கு பிறந்திருக்கிற ஹரிகர தேவன் ஐயனாரப்ப சுவாமி, கண்கண்ட தெய்வம், கலியுக தெய்வம்.
ஹரிகர தேவன் ஐயனாரப்ப சுவாமி. ஆமாம், கலியுக தெய்வம்.
அவர் பெருமையை சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் படாமல் விட்டு ஆதி சரணம் சொல்ல முடியாது.
ஆஹா, சொல்ல முடியாது, பாடசாலை விடும்.
எழுந்து நலமும் போட சாய்ந்து விடும். அப்பேற்பட்ட அரைக்கும் அரணுக்கு வந்திருக்கூடிய ஹரிகர தேவன் ஐயனாரப்ப சுவாமி அவருடைய பாதாரம் வந்தது.
ஆஹா, ஹரிகர தேவன் ஐயனாரப்ப சுவாமி அவருடைய பாத்திருக்கும்.
ஆலய தர்மாத்தா நாட்டாண்மை சமங்கனாச்சாரி நம்பர் தலைவர் உபத்தலைவர் விழா குழுவினர்கள் கிராமவாசிகள் ஊர் பொதுமக்கள் தாய்மார்கள் தந்தைமார்கள் கற்றுணர்ந்த கண்ணதானவான்கள் இவருடைய பெரியவருடைய பாதாரத்திற்கும் நமது நாடக கம்பெனி அகர சித்தாமூர்
ஆஹா, ஆமாம், நம்பர் தலைவர். ஆஹா, குழுவினர்கள். ஆமாம், ஊர் பொதுமக்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள், காற்று உணர்ந்த கிடந்தனவான்கள் இவருடைய பாத்திருக்கும். ஆஹா, அகர சித்தாமூர்.
ஸ்ரீ ஏகஜனி நாடக ஸ்ரீ ஏகஜனி அம்மா, ஸ்ரீ ஏகஜனி அம்மா நாடக சபா, ஸ்ரீ ஏகஜனி அம்மா நாடக சபா.
ஏகஜனி அம்மா நாடக சபா. ஆஹா,
அந்த சபா உரிமையாளர் கலியமூர்த்தி சண்முகம் சதீஷ்குமார் இவருடைய பாதாரம் நாடக நண்பருக்கும் நாடக குழுவினருக்கும் அற்ப அறிவாளன் ஒன்றியேன் சிறிய நாயின் கடியான் ஆடியவன் வணக்கம்.
ஆஹா, ஆமா, ஆஹா, இவருடைய பாத்திருக்கும். ஆமா, ஆஹா, சரி. ஆமா, வணக்கம்.
கிராமத்தார் விருப்பத்திற்கிணங்க நடத்தக்கூடிய நாடகம் ஏடா குழுங்க.
கிராமத்தார் விருப்பத்துக்கு தமிழ்
கிராமத்தார் விருப்பத்திற்கிணங்க நடத்தக்கூடிய நாடகம் மதுரை வீரன் ஆர்ப்பாட்டம், மதுரை வீரன் பொம்மி அம்மாள் திருக்கல்யாணம்.
விருப்பத்திற்கு இணங்க நாடகம் மதுரை வீரன் ஆர்ப்பாட்டம், பொம்மியம்மன் திருக்கல்யாணம். மதுரை வீரன் பொம்மியம்மன் திருக்கல்யாணம்.
மதுரை வீரன் ஆர்ப்பாட்டம், மதுரை வீரன் பொம்மி அம்மாள் திருக்கல்யாணம்.
மதுரை வீரன் ஆர்ப்பாட்டம், மதுரை வீரன் பொம்மியம்மாள் திருக்கல்யாணம்.
இந்த நாடகத்தை நடத்த முன் வந்துள்ளோம்.
ஆமா,
நாடகத்தில் ஏதாயிரம் குற்றம் குறைபாடு இருக்கும்.
இருக்கும்.
மின் சொல் பின் சொல் ஆயிரம்.
ஆஹா, ஒன்னு சொல்லுவோம்.
பின்னால சொல்ல சொல்ல முன்ன சொல்லுவோம், முன்ன சொல்ல சொல்ல பின்னால சொல்லுவோம்.
ஆமா, நேர்ந்த போதிலும்
தவறு எந்த தவறு நேர்ந்த போதிலும் ஒரு தங்கள் வீட்டில் ஒரு பிள்ளையானது தவறு செய்துவிட்டால் வாடா மகனே என்று வாரி முத்தமிட்டு ஆட்கொள்ளி நாடக நண்பர்கள் ஏதாயிரம் குற்றம் குறைபாடு செய்திருந்தாலா மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி உங்க பாதத்தை தொட்டு அன்பு மிக்க வணக்கம்.
தவறு செய்துவிட்டால் செய்திருந்தாலும் சொல்லி தொட்டு வணக்கம்.
இந்த நாடகத்தில் முந்தைய முதலாக வரக்கூடியவர் காசிமாபுரி பட்டணம் காசிராஜன் சபைக்கு வருகிறார்.
வரக்கூடியவர் காசிமாபுரி பட்டணம் காசிராஜன்.